وعن أسامة بن زيد رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من تقول علي ما لم أقل فليتبوأ مقعده من النار. وذلك أنه بعث رجلا فكذب عليه فدعا عليه رسول الله صلى الله عليه وسلم فوجد ميتا وقد انشق بطنه ولم تقبله الأرض. رواهما البيهقي في دلائل النبوة. உசாமத்து பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், நான் சொல்லாததை யாராவது என் மீது நான் சொன்னதாக சொன்னால் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன்னார், தன் ஒதுங்குமிடத்தை நரகமாக ஆக்கிக் கொள்ளட்டும் என்று கடுமையான முறையில் எச்சரிக்கை செய்தார்கள். பொதுவாக பொய் சொல்வது கூடாது, யாரின் மீதும் பொய் சொல்லக்கூடாது. அதிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பொய் சொன்னால் அது பெரிய குற்றம், பெரிய பாவம் என்பது மாத்திரமல்ல, சில ஆலிம்கள், சில உலமாக்கள், இமாம்களுடைய கருத்துப்படி அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவனாவது வேண்டுமென்று சொல்லாததை சொன்னதாக சொன்னால் அவன் காஃபிராகி விடுவான் என்று சொல்கிற அளவிற்கு ஒரு கடினமான ஒரு விஷயம் என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லு அது வஹியாக அமைந்து விடுகிறது, அது அல்லாஹ்வுடைய சொல். எனவே அல்லாஹ் மீது பொய் சொல்லக்கூடிய ஒரு இட்டுக்கட்டி சொல்லக்கூடிய ஒரு குற்றமாக அது மாறிவிடுகிறது. இந்த ஹதீஸு அதிகமான அறிவிப்புகளிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னால் இந்த ஹதீஸு முத்தவாத்திர் என்ற வகையை சார்ந்தது என்று பெருமக்கள் சொல்லித் தருகிறார். முத்தவாத்திர் என்று சொன்னால் அந்த ஹதீஸை எல்லா நிலைகளிலும் அறிவித்தவர்கள் எண்ணிலடங்காதவர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஹதீஸுக்கு முத்தவாத்திர் என்று சொல்லப்படும். அந்த முத்தவாத்திரான ஹதீஸுகளில் ஒன்றுதான், என் மீது யாராவது பொய் சொன்னால் அவன் தன் ஒதுங்குமிடத்தை நரகமாக ஆக்கி கொள்ளட்டும் என்ற இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸுக்கு சபபுல் உரூத் என் காரணம் ஒன்றிருக்கிறது. குர்ஆன் ஷரீஃபினுடைய ஆயத்து இறங்கியதற்கு ஒரு பின்னணி இருக்கும், அதுக்கு சபபு நுசூல் என்று சொல்லுவார்கள்.
அதே மாதிரி ஒரு ஹதீஸ் வருவதற்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்திற்கு சபபுல் உரூது என்று சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் இந்த ஹதீஸ் வருவதற்கு என்ன காரணம் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை ஒரு செய்தி சொல்வதற்காக வேண்டி அனுப்பினார்கள். ஆனால் ஃபகதப அலைஹி, அந்த மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் சொல்லாததை சொன்னதற்கு மாற்றமாக சொன்னதாக சொல்லிவிட்டார். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்தினுடைய அந்த பிரகாசத்தை கொண்டு அந்த செய்தி அவர்களுக்கு கிடைத்துவிட்டது. உடனே பெருமானாருடைய சாபத்திற்கு உரியவராக அந்த மனிதர் ஆகிவிடுகிறார். அதனால் அந்த ஸ்பாட்லேயே அவர் மையத்தாக கீழே விழுந்து விடுகிறார். மையத்தாக விழுந்துவிட்டு அவருடைய வயிறு வெடித்து விடுகிறது. ஒக்கது இன்ஷக்க பத்துனு, அவருடைய வயிறு வெடித்து விடுகிறது. அவரை அடக்கம் செய்தார்கள். வலம் தக்பலுஹு அல் அருது, பூமியும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அடக்கம் செய்யும் பொழுதெல்லாம் அந்த பூமி அவரை மேலே தூக்கி எறிந்துவிடும். இந்த செய்தி ரவா பைஹக்கி அவர்கள், இமாம் பைஹக்கி அவர்கள் தலாயிலுன் நுபுவா என்ற தனது கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். இப்படி சில பேருக்கு நடந்திருக்கிறது. இந்த பூமியை ஏற்றுக்கொள்ளாத ஒரு அவல நிலையை சில மையத்துகள், சில ஜனாசாக்கள் பெற்றிருக்கிறது. இதே மாதிரி தான் ஒருவர் பனு நஜ்ஜார் கோத்திரத்தை சார்ந்த ஒருவர், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு குர்ஆன் ஷரீஃபை சீக்கிரமாகவே கற்றுக்கொண்டார். சூரத்துல் பக்கரா, சூரத்து ஆல் இம்ரானை மனப்பாடமும் செய்துவிட்டார். நல்லா எழுதக்கூடியவராகவும் இருந்தார். அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு வஹி எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கொடுத்தார்கள். அந்த வாய்ப்பை பெற்ற அந்த மனிதர் அதை துஷ்பிரயோகம் செய்ய ஆரம்பித்தார். பொதுவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வஹி வரும் பொழுது இப்படி எழுதுங்கள், இப்படி எழுதுங்கள் என்று தங்களுக்கு வந்த அந்த வஹியினுடைய செய்தியை சொல்லுவார்கள். எப்படி வந்ததாக அவர்கள் சொல்கிறார்களோ அப்படித்தான் எழுத வேண்டும். வஹி எழுதக்கூடியவர் நம்பிக்கைக்குரியவர், அப்படிப்பட்டவரிடம்தான் இந்த பொறுப்பு கொடுக்கப்படும். ஆனால் இவர் என்னென்னா, கானல்லாஹு அலீமன் ஹக்கீமான் ரசூல்லா சொல்லியிருந்தால் கஃபூரர் ரஹீமான் எழுதுறது. கானல்லா சமியம் பசீரா என்று வஹி வந்திருந்தால் இவர் அதை மாற்றி வேறு ஏதாவது ஒன்று எழுதுறது. ஆனால் இது அவர் அல்லாஹையும் வழங்கலை, அல்லாஹ்வுடைய ரசூலையும் வழங்கலை. இப்படி உல்டாவாக நாம் சொல்லாததை எழுதுகிறோமே, அது உடனே கண்டுபிடிக்கப்படும்ங்கிறத அவர் உணரலை. அது டெஸ்ட்டு பண்ணுறதுக்காக வேண்டி அப்படி செய்தாரான்னு தெரியல. ஆனால் குர்ஆன் பாதுகாக்கப்பட்டது. அதனால் அப்படிப்பட்ட ஒரு காத்திபுல் வஹி எழுதக்கூடியவர் அந்த பதவியிலே தொடர்ந்து நீடிக்க முடியாது என்பது அது அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்போ அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா இந்த வஹி, இந்த குர்ஆன் பாதுகாக்கப்பட்டது என்பதை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி சில சம்பவங்களை ஏற்படுத்துகிறான்.
ஏற்படுத்தி என்ன செய்கிறான் என்றால், இவருக்கு தொடர்ந்து அந்த எழுதக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. திடீரென்று மதம் மாறிவிட்டார், இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார், கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிவிட்டார். தப்பி ஓடி கிறிஸ்தவர்களோடு போய் சேர்ந்தும் விட்டார். அது சேர்ந்ததோடு மட்டுமல்லாமல் தன் உண்மையான நிலையை வெளிப்படுத்தும் விதமாக, முகம்மதுக்கு ஒன்றும் தெரியாது, நான் எழுதுறது தான், நான் சொல்லிக் கொடுக்கறது தான், நான் சொல்லிக் கொடுத்தா அவர் ஒவ்வொன்றையும் பேசுகிறார் என்று தேவையில்லாமல் இல்லாததையும் அவர் சொல்லிவிட்டார். இந்த மாதிரி சில விஷயங்கள் அது அல்லாஹ்வுடைய கோபத்திற்கும் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கும் உரிய ஒரு கடுமையான விஷயம் என்பதை அவர் மறந்துவிட்டார். ஆனால் அல்லாஹ் அதை சில பாவங்களை அல்லாஹ் தாலா விட்டு வைக்கிறான் கியாமத்து வரைக்கும் தண்டிப்பதற்கு. ஆனால் சில பாவங்களை உடனே தண்டித்து விடுகிறான், உடனே அதை வெளிப்படுத்தியும் விடுகிறான். இந்த நிலையில் அவர் திடீரென்று அவருக்கு மரணம் வருகிறது. அவரை அல்லாஹ் தாலா உடனே இந்த மாதிரியான ஃபித்னா செய்யக்கூடிய ஆள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என்று அவரை அல்லாஹ் மையத்தாக்கி விடுகிறான். மையத்தாக்கி விட்ட பிறகு அவரை அடக்கம் செய்கிறார்கள். ஆனால் அவரையும் இந்த பூமி ஏற்றுக்கொள்ளவில்லை. அடக்கம் செய்து கொஞ்ச நேரத்தில் அந்த பூமி அவரை தூக்கி வெளியே வீசிவிடும். உடனே அங்கே வருவாங்க, இது முகம்மதுடைய ஆட்களுடைய வேலை, அவர் நம்ம இடத்துல வந்து சேர்ந்து விட்டார் என்பதற்காக வேண்டி பழி வாங்குவதற்காக வேண்டித்தான் இப்படி செய்கிறார்கள் என்று நினைத்து இன்னும் கபரை ஆழமாக தோண்டி மீண்டும் அடக்கம் செய்தார்கள். ஆனாலும் அந்த பூமி அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, தூக்கி பழையபடியும் வீசிவிட்டது. ரெண்டாவது நாளும் வந்து பார்த்தார்கள், இதுவும் அவருடைய வேலைதான் என்று சொல்லி மீண்டும் கபரை இன்னும் ஆழமாக தோண்டி குழி ஆழமாக அமைத்து அதிலே அவரை வைத்து அடக்கம் செய்தார்கள். மூணாவது நாளும் வந்து பார்த்தா மூணாவது நாளும் அந்த கபருக்கு மேலே தூக்கி எறியப்பட்டு அவுரத்து வெளிப்பட்ட நிலையில், கேவலப்பட்ட நிலையில், அவர் வீசி எறியப்பட்ட நிலையில் ஒரு அவலமான ஒரு காட்சியை காண்கிறார்கள். அப்பொழுது மக்கள் முடிவு செய்தார்கள், இது மக்களுடைய வேலை அல்ல, இது ரப்புன் நாஸ், மக்களுடைய ரப்புனுடைய வேலை தான், இவர் சாபத்திற்குரியவர் என்பதை அல்லாஹு தாலா வெளிப்படுத்தி விட்டான் என்பதை புரிந்து கொண்டார்கள். இப்பொழுது அந்த பிரேதம் அப்படி வெளியே கடந்து சிதைந்து நாற்றம் எடுத்து அது மிகப்பெரிய அதாவது கேவலத்திற்கும் இழிநிலைக்கும் அது ஆளானது என்பதை நாம் ஹதீஸினுடைய இந்த வரலாற்று தொடரிலே நாம் பார்க்கிறோம். அப்படின்னா இந்த வேதம் பாதுகாக்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய நபி உண்மையான நபி, அவங்க விஷயத்தில் யாரும் அதாவது தில்லுமுள்ளு செய்ய முடியாது என்பதற்கான நிதர்சனமான சாட்சிகள் தான் இவைகள் என்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம். நுபுவத்தினுடைய சிறு வஹி எழுதுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் இடையில் வருகிற அந்த ரகசியமான அந்த செய்தியை அவர்கள் காத்திபுல் வஹி, வஹி எழுதக்கூடியவரிடத்திலே சொல்கிறார்கள், அது ஒரு அமானிதம். அந்த அமானிதத்தை பாதுகாக்க தவறியவர்கள், அந்த சிர்ரை பாதுகாக்க தவறியவர்கள், அதை அநியாயமாக உண்மைக்கு புறம்பாக வெளிப்படுத்தியவர்களுடைய நிலை என்னவென்றால், ஆகிரத்தில் அது நிலை வேற. ஆனால் துன்யாவிலேயே அல்லாஹ் தாலா ஒரு மனிதனுடைய சிர்ரை கபூர் பாதுகாக்கிறது, ஒரு மனிதனுடைய ரகசியத்தை கபூர் பாதுகாக்கிறது. ஆனால் எப்பொழுது இவர் அல்லாஹ்வுடைய நுபுவத்தினுடைய ரகசியத்தை வெளிப்படுத்தினாரோ, அல்லாஹ் இவருடைய உடலை பாதுகாக்காமல் இவருடைய உடலை தூக்கி எரிய செய்து விட்டான் என்று நாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் இதுக்கு மாற்றமான சில சம்பவங்களும் ஹதீஸிலே வந்திருக்கிறது. ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் எதிரிகளால் ஷஹீதாக்கப்பட்ட பொழுது அவர்கள் சும்மா அவங்கள அப்படி போட்டுட்டு மண்ணை மூடிட்டு கீழே சும்மா லேசாக தோண்டி மண்ணை மூடிட்டு போட்டு போயிட்டாங்க. அவர்களையும் இந்த பூமி வெளியே தள்ளியது. அது எதற்காக என்று சொன்னால், மலக்குமார்கள் வந்து அவர்களை சங்கை செய்து கண்ணியப்படுத்தி முறையாக அடக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக. அது அல்லாஹ் அவர்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பதற்கு அவ்வாறு செய்தான். ஆக நம்முடைய செயல், அதனுடைய விளைவு, சில செயல்கள் கொடூரமானது என்று வருகிற பொழுது அது இந்த உலகத்திலேயே அல்லாஹு தாலா வெளிப்படுத்தி விடுகிறான். எனவே நபியின் மீது இல்லாததை சொல்லக்கூடிய உடனடியாக மூத்தானதும், அவருடைய வயிறு வெடித்ததும், பூமி அவரை ஏற்றுக்கொள்ளாமல் போனதும் இது நுபுவத்தினுடைய மிகப்பெரிய அடையாளங்களில் ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். ரப்புல் ஆலமீன் நமக்கு நல்ல ஈமானை தருவானாக. பிஹக்கி சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா.